இப்ப பாரு,
இயேசு, நீங்க வந்துட்டீங்க.
நாம சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கோம்.
கடைசியா வாங்க வாங்க, எல்லாரும் இந்த பக்கம் வாங்க.
வணக்கம் மரியாள்.
ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம்.
என் அன்பான மார்த்தா எதுக்காக வீட்டுல ஒளிஞ்சிருக்கிறா?
ஆண்டவரே, ஓ ரபி, என் வீட்டோட நிலையை மன்னிச்சிருங்க. நான்
நல்லதா இருக்கு.
சரி, இதோட அர்த்தம் என்ன?
நாங்க இந்த வழியா கடந்து போனோம், அதனால நாங்க இங்க
நீ என்ன இதை சத்திரம் நினைச்சியா? எனக்கு எவ்வளவு வேலை இருக்குன்னு தெரியுமா? என்ன தைரியம்!
இந்த வழியா கடந்து போனோம், அதனால இங்க தங்கலாம்னு நினைச்சோம். ஆனா அப்படி இல்ல போலயே.
ஓ நண்பா, உன்னை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
எப்படி இருக்க? உன்னை சந்திச்சது ரொம்பவே சந்தோஷம்.